நாம இப்ப இருக்கிற இடத்துல சூர்யாவும் ஜோதிகாவும் எப்படி வந்தாங்க, எப்படி வாழ்ந்தாங்கன்றத பார்க்கலாம்.
அதே மாதிரி நீங்கள் கந்தலே போட்டிங் வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இரவு நேரத்தில் நம்ம கேம்ப் ஃபயர் பயன்படுத்திக்கலாம். இந்த லேக்கை சுற்றி அவ்வளோ இயற்கையான காடுகளும் இயற்கையான மரங்களை அழகா ரசிக்கிற இடம்ன்றாங்க. அதே நேரத்தில் நுவரேலியால இருந்து எல்லைன்னு சொல்ல போற ஒரு பாதையில தான் இந்த லேக் அமைஞ்சது. இந்த லேக்கோட பரப்பளவு வந்து பாத்தீங்கன்னா 4.5 கிலோமீட்டர். இந்த லேக் வந்து பாத்தீங்கன்னா 1947ஆம் ஆண்டு அப்பதான் உருவாக்கப்பட்டது. இது முழுமையா முடிஞ்ச ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா 1950. இந்த லேக்கோட முக்கியத்துவம் வந்து பாத்தீங்கன்னா நீர்த்தேக்கம். இந்த நீர்த்தேக்கம் வந்து நுவரேலியா தண்ணீருக்கு பெரிய உதவியா இருக்கு.
காக்கா காக்கா படத்துல ஜோதிகா மேடமும் சூர்யா அவங்களும் பாடின பாட்டு இந்த இடத்துல தான் எடுக்கப்பட்டது.
ஆமா, அந்த படம் பார்த்தவங்களுக்கு நல்லா புரியும். இந்த பாடலுக்கு முன்னாடி அவங்க ஜோதிகாவும் சூர்யாவும் எங்க போறேன்னு சொல்லுவாங்க, பாண்டிச்சேரி போறேன்னு.
பாண்டிச்சேரி போகிறோம்.
நாடு விட்டு நாடு பாஸ்போர்ட்லாம் வச்சுன்னு வந்திருக்காரு.